இந்த வீடியோவில் குலதெய்வத்தை பற்றியும், குலதெய்வத்தை நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி வணங்கிட்டு இருந்தோம், இனிமேல் எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே பார்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு குலதெய்வம் அப்படின்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்களை தான் நம்ம வந்து குலதெய்வமாக கும்பிட்றோம். அந்த குலதெய்வத்தினோட அருளாசி இருந்தால் தான் நம்மளுடைய குடும்பம் செழிக்கும், பணப்பிரச்சனைகள், வீட்டில் இருக்கிற குடும்ப பிரச்சனைகள், நம்மளுடைய எல்லா கிரக நிலைகளுடைய தாக்கங்கள் இருந்தாலும் குலதெய்வத்தினுடைய 100% அருளாசி இருந்தால் மட்டும்தான் நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அது எப்படி எங்கள் குருஜி குலதெய்வத்தினுடைய அருளாசி வந்து பார்த்திங்கன்னா, எல்லாருமே நார்மலாக சொல்கிறது பௌர்ணமி அமாவாசை அன்றைக்கி நீங்கள் குலதெய்வ கோயில் போயிட்டு வந்தாலே நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் நார்மலாக பௌர்ணமி அமாவாசை அன்றைக்கி குலதெய்வ கோயில் போகிறீங்க, நான் வேண்டான்னு சொல்கிறதில்ல. குலதெய்வத்து கோயில் அன்னைக்கு போயிட்டு வந்த அன்னைக்குமே அதுக்கப்புறமும் நீங்கள் நினச்சது எல்லாமே கிடச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 100க்கு ஒரு 30-20% தான் கிடச்சிருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் 50% 60% கிடச்சிருக்கும். நான் சொல்கிற மெத்தேடு படி நீங்கள் குலதெய்வத்தை வணங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய 100% அருளாசை கிடைக்கும். இப்போ குலதெய்வத்தினுடைய அருளாசை பெறக்கான வழி ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்டோரி சொல்லியே உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு எம்எல்ஏவோ அல்லது எம்பியோ அல்லது கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிற ஒரு அதிகாரியோ நீங்கள் போய் பார்க்குறீங்க அப்படின்னா, எல்லாரும் மனு கொடுக்குற அன்னைக்கு நீங்கள் போய் மனு கொடுத்தீங்கன்னா அந்த மனு எங்கே போகும்? குப்பை தொட்டிக்கு தான் போகும். அந்த மனுவினுடைய பரிசீலனை வந்து கரெக்டாக இருக்காது. அப்போது நீங்கள் எவ்வளவு தான் அந்த அரசியல்வாதிக்கு தெரிஞ்சவராக இருந்தாலும், உறவினராக இருந்தாலும், நண்பராக இருந்தாலும், நீங்கள் எல்லாரும் போகிற நாள்லேயே போய் நீங்களும் மனு கொடுத்ததுனால அந்த மனு என்னாச்சு? நிராகரிக்கப்பட்டிருக்கு. இல்லை வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் பார்த்து அந்த வேலையை பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி தான் குலதெய்வத்து கோயிலுக்குமே நீங்கள் போகிறது இல்லாமல் உங்களை மாதிரியே உங்கள் பங்காளிகள், உங்கள் உடன்பிறப்புகள், உங்கள் ரத்த சொந்தங்கள் எல்லாமே நிறையா அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு வருவாங்க. அப்படி வரும்போது எல்லாத்துடைய பரிசீலனையுமே குலதெய்வங்கள் வந்து ஒரு சில விஷயங்களில் தான் பண்ணும். எல்லாத்தையுமே பார்க்க முடியாது. நீங்கள் உங்கள் ஆத்தாவை போய் பார்க்க போகிறீங்க, அதாவது வந்து உங்களுடைய பாட்டியை போய் பார்க்க போகிறீங்க, உங்களுடைய குடும்ப கஷ்டம், என் குடும்பத்தில் இவ்வளோ குடும்ப பிரச்சனை இருக்குது, பண கஷ்டம் இருக்குது, தொழில் வியாபாரம் நடக்க மாட்டேங்குது, இவ்வளோ லாஸ் ஆகி போயிட்டுருக்குது, எந்த தொழில் தொட்டாலும் நடக்க மாட்டேங்குது, அதற்காக வந்து நீங்கள் இப்படி தான் வேண்டணும். நான் வந்து சொல்கிறது என்னென்னா, நீங்கள் நார்மலான நாள், அதாவது வந்து சாதாரணமாக கூட்டம் இல்லாத நாட்களில் போய் நீங்கள் வந்து வேண்டணும். எப்படி வேண்டணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போய் நார்மலாக உங்கள் அம்மா அப்பாவுனுடைய பேருமே, அதற்கு முன்னாடி உங்கள் தாத்தா பாட்டி பேர் இருந்தாலும் அதை தெரிஞ்சிருந்தாலும் அவங்க பேரை சொல்லி இவங்க வழியில் இவங்க மகன் மகள் அவங்களுக்கு பிறந்த பையன் அப்படின்னு பையன் அல்லது பொண்ணுன்னு சொல்லி இந்த ராசி இந்த நட்சத்திரம்னு சொல்லி நீங்கள் மனசார என்னுடைய இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த குலதெய்வமே யோசிக்கும், என்னடா இவன் புதுசாக வந்திருக்கான், டிஃப்ரெண்ட்டாக கேட்குறான், இந்த மாதிரி யாருமே கேட்கலையே, இல்லை யாரா பேராண்டி நீ அப்படின்னு வந்து குலதெய்வமே உங்களுக்கு வந்து அருளாசி வழங்கும். அப்படித்தான் வந்து நீங்கள் வேண்டணும். அதை விட்டு போட்டு எல்லா கூட்டத்தோட நாட்களில் போனீங்கன்னா சிறப்பு தான், இல்லைன்னு சொல்ல வர்றதில்லை. ஆனால் அந்த நாட்களை விட நீங்கள் தனியாக போய் உங்கள் குடும்பம் மட்டும் தனியாக அல்லது ஃப்ரீயாக இருக்கிற நாளில் போனீங்கன்னா அந்த குலதெய்வத்தினுடைய அருளாசை வைப்ரேஷன்ஸ் எல்லாமே முழுக்க உங்கள் மேலே தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஒரே நாளில் போய் பார்த்தோம்னா அவங்க வந்து எல்லாத்துக்குமே பார்த்து பண்ணுவாங்க, அந்த கண்டிஷனில் தான் இருக்கும். இதே நீங்கள் தனிப்பட்ட நாட்களில் போய் உங்களுடைய பரிபூர்ண வேண்டுதலை வச்சிங்கன்னா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இதை விட ஷார்ட்டாக சொல்லணும்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா, அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் காலையிலையோ அல்லது மதியமோ அல்லது இரவோ ஏதோ ஒரு நேரம் போய் நார்மலாக ஒரு அரை மணி நேரம் உட்காந்து இப்படி எல்லாம் நடக்குது, என்னோடய பிரச்சனைகள் எல்லாம் இதுதான், இது எல்லாம் தீர்த்து வைங்கன்னு மனசார வேண்டிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். இல்லைங்க ஜோதிடர் அங்கே அந்த கோயில் போய் சொல்லியிருக்காரு, திருவண்ணாமலை போக சொல்கிறாரு, எல்லா அதாவது வந்து திருச்செந்தூர், கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி பிள்ளையார்பட்டி, இந்த மாதிரி பெரிய கோயில்களுக்கு எல்லாத்துக்குமே போக சொல்கிறாங்க. அங்கே போனாலுமே அந்த தெய்வங்கள் எல்லாமே குலதெய்வத்தினுடைய கேட்டு தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களையுமே செய்வாங்க. நீங்கள் அங்கே போய் வேண்டிக்கிறதும் நல்லது தான். அங்கே போய் நீங்கள் வேண்டும் போதுமே இந்த மாதிரி இந்த குலதெய்வத்தினுடைய வழியில் வந்த பேரன் நான் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டேயுமே நீங்கள் வேண்டும் முறையை மாற்றி வேண்டணும். எப்பவுமே போனதே உங்கள் பேர், ராசி, நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வர்றீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லோரும் பண்ணுறது தான். உங்கள் ராசி நட்சத்திரத்துலேயே உங்கள் பேர்லேயே இன்னொருத்தர் பிறந்திருக்க மாட்டாங்களா? இன்னும் எவ்வளோ பேர் பிறந்திருக்கலாமே, உங்கள் ராசி நட்சத்திரத்துலேயே இருக்கலாமே. உங்கள் பேர் வேணால் சேஞ்சாக தெரியலாம், ஆனால் உங்களுடைய குலதெய்வம் வந்து மாறாது இல்லையா? அதுக்காகத்தான் எந்த ஒரு தெய்வங்களை வெளி தெய்வங்களை போய் வணங்கும் போது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயருமே உங்களுடைய குலத்தினுடைய பெயரும் உங்கள் அப்பா அம்மா உங்கள் தாத்தா பாட்டி இருந்தால் அவங்க அவங்க வம்சாவளியில் சொல்லி உங்களுடைய பேரையும் ராசி நட்சத்திரத்தை எல்லாத்தையும் சொல்லி ஒரு 5 நிமிஷம் என்னோடய பிரச்சனையெல்லாம் இதுங்க, இதையெல்லாம் தீர்த்து வைங்கன்னு மனசார வேண்டினீங்கன்னா அந்த விஷயம் வந்து தெளிவாக 100% நடக்கும். இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் சில நாட்களுக்கு ஒரு 4-5 மாதத்துக்கு ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரெண்ட்டு தெரியும். அப்போ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள் உறவினருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.